chappathi நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இந்த ஒரு பொருள் மட்டும் போட்டால் போதுங்க. உங்களுடைய chappathi ஒரு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் அப்படியே வச்சுருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஈஸியான ஒரு ரெண்டு சூப்பரான ரெசிபி சொல்லியிருக்கேன். நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். தோசை மாவு மட்டும் இருந்தால் போதும், அழகாக ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பத்து நிமிஷத்தில் குயிக்காக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம வீட்டில் தோசை மாவு மட்டும் இருந்தால் போதும். தோசை மாவு புளிச்சு போய் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த புளிப்பு எல்லாத்தையுமே இது எடுத்துடும். நான் இப்போ நார்மலாக நம்ம தோசை ஊற்றுற மாவு தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வாயிலேயே சாப்பிட்ற பொருட்கள், அதாவது கேரட்டு, பீட்ரூட் இதெல்லாம் நம்ம துருவி சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வெறும் கேரட் மட்டுமே வந்து நல்லா பெரிய கேரட்டாக ஒரு கேரட் சேர்த்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து வச்சிடணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வரும். கேரட் சேர்க்குறனால நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். கேரட்டே சாப்பிட மாட்டேங்கிறாங்க குழந்தைங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னியோ இல்லை தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ரெசிபிக்கு அப்படியே சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே நான் கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டேன். இப்போ ஒரு பணியார கல் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா ஹீட் ஆனதுமே வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும் அப்படின்னா சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் எந்த ஒரு ஸ்நாக்ஸும் இல்லை அப்படின்னா, தோசை மாவு மட்டும் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பணியாரக்கல்லில் இந்த மாவு எல்லாமே ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விடணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் பணியார கருதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பணியாரத்தை திருப்புறதுக்கு இந்த மாதிரி ஒரு கத்தி ஒன்று வச்சு நீங்கள் அழகாக இந்த மாதிரி திருப்பி எடுக்கலாங்க. ரொம்ப ஈஸியான டிப்பு தான். நம்ம வீட்டில் பணியார கருதே இல்லை அப்படின்னா அந்த பணியார கருதை வச்சு தான் திருப்பணும்னு இல்லை, இந்த மாதிரி கூர்மையான கத்தியோ அல்லது ஒரு ஸ்பூனை வச்சியே நம்ம திருப்பணும் அப்படின்னா அழகாக இந்த பணியாரம் எல்லாம் திரும்பிட்டு வரும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்கும். பணியார கருது இல்லைன்னா கூட பாருங்கள், அழகாக வந்து கத்திலேயே நம்ம திருப்பி விட்டாச்சு. கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி புளிச்ச மாவு இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் கொஞ்சமாக இந்த மாதிரி வெங்காயம் கேரட்டை போட்டு கொஞ்சம் ரொம்ப புளிக்குது அப்படின்னா கொஞ்சமாக ரவையை ஊற வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அந்த மாவை நம்ம வீணாகணும்ட்டு அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜில் மச்ச மாவு ரெண்டு மூணு நாள்லேயே புளிச்சு போயிடுச்சு அப்படின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த மாவை வீணாக்கணும்ட்டு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம புது பாத்திரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்க லேபிளை பிரிக்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த புது பாத்திரத்தை வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் காமிச்சா போதுங்க.
அழகாக அந்த ஸ்டிக்கர் ரிமூவ் ஆகி வந்துடும். அந்த இடத்துல எந்த ஒரு தடயமுமே இருக்காது ஸ்டிக்கர் இருந்த மாதிரி. ரொம்ப ஈஸியான டிப்பு. ரொம்ப தண்ணியில் போட்டு ஊற வச்சு கழுவணுன்ட்டு இல்லை. அடுப்பை ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி அந்த புது பாத்திரமோ புது தட்டு கரண்டி அதை லைட்டாக அந்த அடிப்பகுதியை காட்டினீங்கனாலே மேலே இருக்க ஸ்டிக்கர் வந்து அழகாக ரிமூவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு ஒரு ஈஸியான ரெசிபி பார்க்கலாங்க. ரொம்ப சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ரெசிபி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து பட்டர் அல்லது நெய் தான் சேர்க்கணும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். பட்டர் இல்லாதனால இந்த மாதிரி ஒரு சில டைமில் நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு எண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்க்கும் போது அது ரொம்ப ஹீட் ஆகி அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு பொருள் சேர்த்துனாலும் அது சீக்கிரமாக வந்து கருகி போயிடும். அந்த மாதிரி டைமில் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே அடுப்பை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது மிதமான சூட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள், எந்த ஒரு பொருளுமே தீஞ்சு போகாது. நான் பாருங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம அவசர அவசரமாக சமைக்கும் போது ரொம்ப பேன், அதாவது அடுப்பு ஏதோ ஒன்று ஹீட் ஆயிடுச்சு, அந்த பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். மசாலா பொருட்கள் சேர்த்து முடிச்சதுமே வந்து ஒரு மூணு பல்லாரி வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் ஆனதுமே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையுமே சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ரெசிபி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். chappathi தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சைட் டிஷ்ஷாக கூட இதை வச்சு சாப்பிட்லாங்க. இப்போது இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் ஒரே ஒரு தக்காளியை வந்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும்ட்டு. இந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஜீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். நான் வந்து தனியாத்தூள் வந்து ஒரு அரை கிலோ வாங்கி அரைச்சி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக வந்து வண்டு விழுந்துருச்சு. அதுக்காக இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சு நம்ம வடிகட்டி போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பொருட்கள் வந்து வீணாகாது. நம்ம அப்படியே பேக்கெட்டோடு வச்சுருக்கோம். ஏதோ ஒரு பொருள் எடுத்து டக்குன்னு நம்ம குழம்புலையோ அல்லது ஏதோ ஒரு ரெசிபியில் போடும்போது வண்டாக இருந்துச்சு அப்படின்னா அது எதுவுமே செய்ய முடியாது. வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வடிகட்டுறதை வச்சு நீங்கள் அந்த ஸ்பைசஸ் ஐட்டம் சேர்த்து நீங்கள் வடிகட்டி போட்டிங்க அப்படின்னா அதில் வண்டு புழு பூச்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜல்லடையிலேயே நின்றுருக்குங்க. நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இது அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு தேவையான ஒரே ஒரு பொருட்கள் மட்டும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சமாக தேங்காய், நாலஞ்சு முந்திரி, கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா இருந்துச்சு அப்படின்னா அது சேர்த்துக்கலாம். நான் கசகசா இல்லாதனால வெறும் முந்திரியும் தேங்காய் மட்டும் அரைச்சிருக்கேன். இது எல்லாமே போட்டு நல்லா மையாக அரைச்சிடணுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பேஸ்ட்டில் எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக இந்த மாதிரி நல்லா சுருண்டு வதங்கி வரும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதை சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ரொம்ப சட்டுன்னு ஈஸியாக இந்த ரெசிபி செஞ்சிடலாங்க.
தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இது ரெசிபியை கொதிக்க விட்டுருங்க. நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நல்லா சுருக்குன்னு காரசாரமாக ஏதாச்சும் ஒரு ரெசிபி சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே இந்த பன்னீர் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பன்னீர்லேயும் ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்லியிருக்கேங்க. நம்ம பன்னீர் வந்து பாதி பன்னீர் தான் யூஸ் பண்ணுறோம். மிச்ச பன்னீரை நம்ம ஓப்பன் பண்ண பாக்கெட்டை கொண்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அதில் சில டைம் வந்து ஃபங்கஸ் வந்துடும், அல்லது கொஞ்சம் மேலே எல்லாம் பச்சை கலரில் பூசா பூத்த மாதிரி ஆயிரும். என்ன தான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே இந்த பன்னீர்லாம் வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. தெரியாமல் நம்ம மறந்து வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே அதில் ஃபங்கஸ் வந்து அதில் நிறைய பாக்டீரியாலாம் வந்து நம்ம உடம்புக்கே அன்ஹெல்த்தியாக போயிடும். அதனால் இந்த பன்னீரை இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே நீங்கள் மறந்து ஃப்ரிட்ஜ்லேயே கிடக்குது அப்படின்னாலுமே அது அப்படியே இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஹா பன்னீர் எல்லாத்தையுமே வந்து பிரித்து எடுத்தாச்சு. இதில் ஒரு ஹாஃப் பன்னீரை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு பன்னீர் கட் பண்ண பிறகு மிச்சம் இருக்கிற பன்னீரை இந்த பன்னீர் சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் நம்ம அப்படியே அந்த பன்னீரை போட்டு வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அந்த கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்து நீங்கள் ஃப்ரீசருக்கு கீழே இந்த பாக்ஸை வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஆனாலும் பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்டும் ஆகாது, எந்த ஒரு ஃபங்கஸுமே வராது. ரொம்ப ஈஸியான டிப்பு. பன்னீர் கட் பண்ண பிறகு எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு ஈவனாக உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கோல்டு வாட்டரில் இந்த பன்னீரை வாஷ் பண்ணால் மட்டும் போதுங்க. இப்போ நம்ம பன்னீர் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுடைய கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்ம கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதில் கடைசியாக ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி இந்த மாதிரி நல்லா மேலே கொஞ்சமாக தூவி விட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வாசனையாக இருக்குங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அதையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு நூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த கிரேவி வந்து ஒரு மூணு பேர் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு பன்னீர் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் குக் ஆகி வந்துடும். நிறைய பேருக்கு பன்னீர் சேர்த்து நான் உடனே வந்து கரைஞ்சி போயிடுது அப்படிங்குவீங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா பன்னீர் சேர்த்தி முடிச்சதுமே வந்து கரண்டியை போட்டு நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப கொல கொலன்னு போயிடும், உடஞ்சி போயிடும், நமக்கு முழு பீஸாக கிடைக்காது. அதனால் சேர்த்தி முடிச்சதுமே வந்து கரண்டியை போட்டு நம்ம ரொம்ப கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா பன்னீர் நமக்கு முழுசாக கிடைக்காது. இப்போ கொஞ்சமாக மல்லி தலையை மேலே தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சிம்மில் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக பன்னீர் கிரேவி ரெடியாகி வந்துருச்சு. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. நம்மளுடைய பன்னீர் எல்லாமே பாருங்கள் முழுசாக இருக்குது, ஒன்று கூட வந்து உடஞ்சே போகலை. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பன்னீர் கிரேவி சூப்பராக வரும். நிறைய பேருக்கு வந்து பன்னீர் உடஞ்சி போயிடுது அப்படின்னு நினைப்பீங்க, அல்லது கொல கொலன்னு போயிடுதுங்குவீங்க. அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம நைட்டு சப்பாத்தி போடுறோம் அப்படின்னா அந்த சப்பாத்தி நமக்கு நிறைய மிஞ்சி போயிடுது அப்படின்னா அதில் ஒரு துண்டளவுக்கு இஞ்சி போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த சப்பாத்தி வந்து நல்ல மார்னிங் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம சப்பாத்தி போட்டு வைக்கிற ஹாட் பாக்ஸில் அடியில் ஒரு துணி போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நிறைய பேருக்கு அடியில் இருக்க சப்பாத்தி வேர்த்து போன மாதிரி ரொம்ப பிசுக்கு பிசுக்குன்னு ஆயிடுதுங்குவாங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத் ஒன்று போட்டு ஒரு துண்டு இஞ்சி போட்டு பாருங்கள், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய கிரேவியும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கவும் பாத்திரம் ஃபுல்லாக செஞ்சது காலியே ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய பன்னீர் உடையாமல் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.